Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost zero. P E and P B பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மன்சஸ். அதனால எப்போவாது ஸ்டாக்னேஷன், இபிஎஸோட டிடிஎம்ல ஸ்டாக்னேஷனோ இல்லாட்டி டி க்ரோத் கம்மியாச்சுனாலோ இது கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற புரிதலோடு நம்ம இருக்கணும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் பதினாலு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதிமூணு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ பெர்ஃபார்மன்சஸில் கிட்டத்தட்ட ரெவென்யூ ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் எண்பது பைசா கூடி இருபத்தி ரெண்டு ரூபா முப்பது பைசா அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இப்போ வந்து இபிஎஸோட டிடிஎம் வந்து ஒரு அஞ்சு குவார்டர் ஆறு குவா அஞ்சு குவார்டரா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல போகுது. இது ஸ்டாக்னேஷன் ஆச்சுனாலோ இல்லாட்டி குறைஞ்சாலோ இது கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு உண்டான இபிஎஸ்ஐ எஸ்டிமேட் பண்ணும்போது எப்படி இருக்குங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி எழுபத்தி நாலு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி பதினேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸ் எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். அதில் இருக்கக்கூடிய நம்ம ப்ரைஸை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இபிஎஸோடைய டிடிஎம்மை இபிஎஸோட எஸ்டிமேஷனை நம்ம போடும்போது டிடிஎம் எந்த லெவலுக்கு வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட்டு, ரெண்டாவது குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட்டான இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு நம்ம போடும்போது டிடிஎம் வந்து நூற்றி இருபத்தி ஆறு புள்ளி எழுபத்தி ரெண்டுன்னு இருக்கு. இப்போ நம்ம வந்து இபிஎஸ்ஸை வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ்ஸை எஸ்டிமேட் பண்ணும்போது நம்ம எஸ்டிமேட் பண்ணுறதுங்கிறது இபிஎஸோட டிடிஎம் டிவைட் பை ஃபோர்னு போட்டு அந்த ஆவரேஜ் தான் எடுப்போம். அப்படி நம்ம எஸ்டிமேட் பண்ணும்போது முப்பத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி எட்டுன்னு வருது. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் இது நூற்றி முப்பத்தி ஒம்போதுன்னு நமக்கு போகுது. அப்போ நூற்றி முப்பத்தி ஒம்போதுக்கு உண்டான வேல்யூவில் வந்து ஒரு கரெக்ஷன் கொடுக்கும்.
ஆல்ரெடி நூற்றி இருபத்தி ஆறு ஏறி இருக்கிறாங்க. இப்போ வந்து நூற்றி முப்பத்தி ஒம்போதுக்கான ஒரு வேல்யூ கரெக்ஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ஃபோர்த்து குவார்ட்டரோடைய ரிசல்ட் நம்ம இபிஎஸோட டிடிஎம் வந்து நான் இபிஎஸோட எஸ்டிமேஷன் பார்க்கும்போது அதோட டிடிஎம் நமக்கு பார்த்தோம்னா நூற்றி பத்துன்னு வருது. அப்போ இந்த இடத்துக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு திருப்பி வந்து ப்ரைஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இதில் நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் போடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு. இது நமக்கு யதார்த்த சூழலில் நமக்கு ஒத்து போகல. அதனால பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே தான் போக போகிறோம். இப்போ நம்ம இந்த டிசிஷன்ஸ் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து ஃபோர்த்து குவார்ட்டருக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம் குறையுதுங்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எந்த ரொம்ப சின்ன லெவலில் ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க கீழே அடிச்சு விட்டாங்கன்னா நம்ம கஷ்டங்கிறதுனால வெயிட் பண்ணி பார்க்கலான்னு நான் பார்ப்பேன். நம்ம இண்டிவிஜுவல் கான்ஃபிடென்ட்டு நம்ம எப்படி டிசிஷன் எடுக்கிறோங்கிறது இண்டிவிஜுவல் டிஸ்கிரிப்ஷன். சரி, இப்போ நம்ம ப்ரைஸ் லெவல்ஸை நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜியில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸ் பார்ப்போம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இவன் இப்போ வந்து எஸ் ஒன்று நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறான். நடுவில் இப்போ நமக்கு வந்து இப்போ இபிஎஸோட எஸ்டிமேஷன், தேர்ட் குவார்ட்டரோட இபிஎஸ் எஸ்டிமேஷன் அது வந்து கொஞ்சம் கூட வருது. அதனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் டிடிஎம் போகிறதுனால கொஞ்சமாக புஷ்அப் பண்ணியிருக்கிறான். அப்படி புஷ்அப் பண்ணியிருக்கிறான். ஆனாலும் பிரேக் பாயிண்டான நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டோட திரும்ப போகிறானா இல்லை அதை உடச்சி மேலே போகிறானான்னு நம்ம பார்க்கணும். சப்போஸ் உடச்சி மேலே போனாக்க நம்ம எந்தெந்த ப்ரைஸ் லெவல்ஸ்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆர் ஒன் நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐயாயிரத்தி பன்னெண்டு, ஆர் டூ ஐயாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து ஆறாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் ஒரு மிட் பாயிண்ட் இருக்குது ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு அனாலிசிஸ் நம்ம பார்க்கும்போது இப்போ நம்ம ஆல்ரெடி நூற்றி இருபத்தி ஆறுக்கு ஏறிட்டான். இப்போ வந்து நூற்றி முப்பத்தி ஒம்போதுக்கு ஏறணும் அப்படின்னு சொல்லி வரும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, ஒன்று இந்த ஹைட்டை மேட்ச் பண்ணலாம், இதுலேருந்து இல்லாட்டி அந்த ஒரு பதிமூணு ரூபாய்க்கு உண்டான ரேஞ்சு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுரூவா ரேஞ்சு கிட்டக்க வரும். அந்த முந்நூறுரூவா ரேஞ்சு கிட்டக்க இப்படி மேலே ஏறுறானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஆனால் கண்டிப்பாக செய்வான்னு நான் சொல்லலை. ஏன்னா அதுக்கு அடுத்த ஃபோர்த்து குவார்ட்டருக்கு வந்து டிடிஎம் குறையிறதுனால டிடிஎம் குறையிறதுனால இப்போ ஏன்டா ஏற்றணும் அப்படின்னு கூட நினைக்கலாம். சரி, பிரேக் பாயிண்ட்டை உடைக்கல, கீழே வந்து டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சுலேருந்து மூணாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது, எஸ் டூ மூணாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து மூணாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, எஸ் த்ரீ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து எந்த இடத்துல உடைக்கிறாங்க, எப்படி ட்ரெண்டு சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிற லெவலை நம்ம பார்த்து எடுத்துக்கிறது ரொம்ப சரியாக இருக்கும். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.